மேஷராசிக்கு குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார், சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரமாதமான காலம், எந்த விதமான இடையூறு இல்லாத காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் மேசராசி. மேசராசிக்கு 8ஆம் வீடு என்பது விருச்சிகம், விருச்சிகத்தை 7ஆம் பார்வையை பார்ப்பார். கண்டிப்பாக திருமண வைபவங்கள் நடக்கும். நிறைய இடங்களில் முடிவெடுக்க வேண்டிய மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸராக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், தாராளமாக நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பொதுவாக மேசராசிக்கு சிறப்பான பலனை இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். தமிழில் இந்த மேசராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய், அவரே இந்த வருஷம் ராஜா. அப்போ அவர் நல்லதான்னு வச்சுருவார். தன் ராசி எப்படி பார்த்துப்பார்? சிறப்பாக பார்ப்பார். அப்போ சிறப்பாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இருக்குது. சிறந்த ஒரு பலனை, அற்புதமான பலனை பெறலாம். ஜல்லி கரங்கள் இந்த மாதிரி இடத்திற்கு இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் சிறந்த ஒரு பலனை சேரும். ரியல் எஸ்டேட் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த 12 மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் வந்து அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் 1ஆம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம வந்து கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் வந்து பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் 60 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு 60 வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த 365 நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள் நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த 5 செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அங்காரகன், மழை மரக்கால் 2 அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள் கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி. அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறையுது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதிங்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை 1ஆம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்தியம் இருக்கிறாரு. அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி 1 மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பராமரிக்கிறது, பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த 1ஆம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது 12 ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும். அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவகிரகங்களில் இப்போ 9 கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க. இந்த 31 1ஆம் தேதி, 1ஆம் தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த 4 கிரகங்களை தாண்டி மற்ற 5 கிரகங்கள், சந்திரர் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் 22 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் 45 நாளுக்கு ஒரு முறை 45லேருந்து 60 நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த 3 பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம், அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு 3ஆம் இடத்துலையும் தனுசுக்கு 6ஆம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு 2ஆம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 7ஆம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் 5ஆம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் 8ஆம் இடம், மேஷத்துக்கு மகரம் 10ஆம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டை காலபுருஷோதத்துப்படி 10ஆம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் 10ஆம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி. ஆனால் இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு, ஏன்னா இன்றைக்கி நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால் இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆகையினால் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால் குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 140 வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். நான் அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க. கிரகணம்னு வச்சு 100 வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறதோட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் 365 நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்கிறங்கிற அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வருடம் பிறந்தோம் நம்ம சொன்னோம், மேஷராசிக்கு அதிபதி யார்? பகவான் செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? மகரத்தில், கும்பத்தில், மீனத்தில் இந்த வருடம் ஃபுல்லாக வரப்போகிறார். அப்படி வரும்போது அவர் 45 1.5 மாதத்துக்கு ஒன்று மாறுறாருங்கும்போது அந்த நிகழ்வுகள் நல்லாயிருக்கும். மேஷராசிக்கு குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார், சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரமாதமான காலம், எந்த விதமான இடையூறு இல்லாத காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் மேசராசி. மேசராசிக்கு 12ஆம் வீட்டில் ராகு பகவான், 6ஆம் வீட்டில் கேது பகவான். இப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேசராசிக்கு தமிழ் புத்தாண்டு நல்ல சிறந்த பலனை வருடம் முழுவதும் நிறைய முன்னேற்றமான காலங்கிறது நம்ம நட்சத்திராலயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள், வீடு நிலங்கள் வாங்கிறது, நமக்கு வரவேண்டிய நிலுவைகள்லாம் வந்து சேர்றது, நாம் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வருடம் வரும். ஆகையினால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரத்துக்கான வாய்ப்புகளை இந்த வருடம், குறிப்பாக தமிழ் புத்தாண்டிலிருந்து அடுத்த தமிழ் புத்தாண்டு முடிய இருக்கக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். நான் ரொம்ப நாளாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அது முடியல சார், முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக லேண்டு வாங்கியிருக்கேன், வீடு கட்ட முடியல, வீடு கட்ட முடியுமா? வீடு கட்டலாம். வீடு கட்டக்கூடியதில் நான் இந்த வருடம் நான் வந்து புது வீடுக்கு குடி போயிடுவேனா? தாராளமாக போகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. என் பொண்ணுக்கு என் பையனுக்கு பார்த்துட்ருக்கேன் அப்படி சொல்லக்கூடிய பெற்றோர்களில் இந்த வருடம் திருமண வாய்ப்புகள் நிறைய சிறப்பாக இருக்குது. எப்படி? மேசராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, அவர் எங்கே பார்ப்பார்? 7ஆம் வீட்டை அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பார். அதெல்லாமே மேசராசிக்கு 5ஆம் வீட்டை இயல்பாக மேஷ வீடு ஐந்தாம் வீடுங்கிறது வந்து சிம்மமாக வந்துடும். அப்போ சிம்மமாக வந்து இருக்கும் பொழுது அவருக்கான வலுவான அமைப்புகள் தாராளமாக சாதகத்தை கொடுக்கக்கூடிய சிம்மத்துக்கு சுகஸ்தானம் யார்? நான்காம் வீடுங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்தை பார்ப்பார் இல்லையா? அப்போ சிம்ம ராசி மூலஸ்தானம் நியாயமாக மூல திருக்கோணம்னு எடுத்திங்கன்னா மேஷம் சிம்மம் தனுசு, மேஷ சிம்மம் தனுசு இப்படி தான் வரும். இந்த அடிப்படையில் வரும்போது நல்ல பலனை தாராளமாக பகவான் குருவினால் கொடுக்க முடியும். ஏன்னா அவர் அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. மேஷராசிக்கு எட்டாம் வீடு என்பது விருச்சிகம், விருச்சிகத்தை ஏழாம் பார்வையை பார்ப்பார். கண்டிப்பாக திருமண வைபவங்கள் நடக்கும். சரி, கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக நான் வந்து குழந்தைக்காக வேண்டிகிட்டு இருக்கேன், குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதற்கான சூழ்நிலை இருக்குது. சரி, வெளிநாடு சென்று வர போக வேண்டிய அவசியம் இருக்கிறவங்களுக்கு அயல்நாடு செல்வதற்கு தன்னுடைய பெற்ற குழந்தைகள் அங்கே இருக்கும், இவங்க பெற்றோர்கள் இங்கே இருப்பாங்க, அதுக்கான அவங்க அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நான் ரொம்ப நாளாக நம்ம வந்து இந்த பிரார்த்தனைகள் செய்ய முடியாமல் இருக்கேன், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்துருமா, இந்த வருடம் பிரார்த்தனைகள்லாம் தாராளமாக நிறைவேறும். அதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக இது அமையுது. சரி, நம்ம நிறைய நாளில் வந்து இந்த சொத்து சுகங்களுக்காக ஏங்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் கிடைக்காது, ரொம்ப நாள் நீண்ட நாளாக இருக்குது, அதெல்லாம் எப்படி கிடைக்கும் கேட்குறவங்களுக்கெல்லாம் தாராளமாக கிடைக்கும். நிறைய அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க, அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள், அரசியல் செல்வாக்கிலேருந்து இருக்கக்கூடிய பணபலம் மனபலம் இதெல்லாம் நமக்கு பெற வேண்டும் என்றால் பணபலத்தோட மனபலம் நாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தருவார்கள். நிறைய இடங்களில் முடிவெடுக்க வேண்டிய மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸராக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், தாராளமாக நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பொதுவாக மேசராசிக்கு சிறப்பான பலனை இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். தமிழில் இந்த மேசராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய், அவரே இந்த வருஷம் ராஜா. அப்போ அவர் நல்லதான்னு வச்சுருவார். தன் ராசி எப்படி பார்த்துப்பார்? சிறப்பாக பார்ப்பார். அப்போ சிறப்பாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இருக்குது. சிறந்த ஒரு பலனை, அற்புதமான பலனை பெறலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த பொதுவாகவே நம்ம குரோதி வருடங்கும்போது எல்லா வயதினருக்கும் அதுக்கு கொடுக்கக்கூடிய குரோதி வருடம். இது எப்படி சார் வந்து ஒரு வருடம் 365 நாளுக்கு ஒரே நாளில் 10 நிமிஷத்தில் நம்ம சொல்ல முடியுங்கும்போது நிச்சயமாக அவங்களுடைய ஜனன ஜாதகம் நல்ல திசைகள் நடக்குது. உதாரணத்துக்கு இப்போ அஸ்வதி நட்சத்திரக்காரர்களும் இருக்காங்க மேசராசியில், பரணி நட்சத்திரக்காரர்களும் மேசராசியில் இருக்காங்க, கிருத்திகை முதலாவது பாதமும் மேசராசியில் இருக்காங்க. ஒரு குறிப்பாக ஒரு 40-45 வயதை எட்டக்கூடியவர்களுக்கு இப்போ அஸ்வதி நட்சத்திரக்காரர்களாக இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். ஒரு 40 வயதில் கிட்டத்தட்ட செவ்வாய் தசை தான் நடக்கும். ஒரு வருடம் நடுவு முன்ன பின்ன போகலாம். அப்போ 40 வருடத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, செவ்வாய் தசையில் நிறைய ஆற்றல் மிகுதியினால் நிலம் வாங்குறது, வாங்குகிற நிலத்தில் வீடு கட்டுறது, இல்லை ஏற்கனவே கட்டின வீடை ரெனோவேஷன் பண்ணுறது, மாற்றி அமைப்பது, விவசாய நிலங்களை மாற்றி அமைப்பது, சீர்திருத்தி அமைப்பது, இதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக உண்டு. நம்ம இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். பாகபத்திரம் ஆகவங்களுக்கு பாகப்பிரிவினை ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதுமாதிரி விவசாய பணிகள் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புகள், நல்ல சூழ்நிலைகள்லாம் அந்த அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் குறிப்பாக குரோதி வருடம் சிறப்பாக இருக்கும். சரி, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பரணி நட்சத்திரம் மேசராசிக்காரர்களுக்கு பகவான் நல்ல நிலையில் குறிப்பாக அவர் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருப்பாங்க. பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? செவ்வாயோடு சேர்ந்து அவர் அவருடைய ட்ராவல் பண்ணுறாரு. ஆகையினால் அவங்களுக்கான அமைப்புகள், திருமண வைபவங்கள் நடக்கிறது, பெற்றோர்களை மதிக்கிறது, நீண்ட நாளாக நம்ம வந்து முதலீடு செய்யாமல் இருக்கிறதுக்காக அந்த முதலீடு செய்வது, அந்த முதலீடு செஞ்சதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வருவது, ஷேர் மார்க்கெட்டு, ஃபெக்லேஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாக அமைகிறது. இதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் மணி லேண்ட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல பலனை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முதலாவது பாதமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் வலுவான நிலையில் குறிப்பாக சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரியன் எங்கே இருப்பார் அப்படின்னா மேஷத்தில் உச்சன் பெறுவார். அப்போ இந்த மாதம் சிறப்பாக, இந்த மாதம் தொடங்கி சிறப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். என்னென்ன பண்ணலாம்? அவருக்கான பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய நிவர்த்திகள், தோஷ நிவர்த்திகள் இதெல்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பா அம்மாகிட்டேருந்து சொத்து சுகங்கள் வாங்குறது, தன் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது, இதெல்லாம் வந்து கிருத்திகை முதலாவது பாதம் மேசராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க பாருங்க, டோட்டலாக மேசராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களாக இருக்குமே ஆனால் அவங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட செல்வம் வந்து பெருகும். காரணம், பூமி நாயகன் பகவான் செவ்வாய் இந்த வருஷம் ராஜாவாக வரார். மேசராசிக்கு அவரே அதிபதியாக பெறதுனால சிறந்த ஒரு பலனை தரும். அது சார்ந்த தொழில் பண்ணுறாங்கல்ல, அது சார்ந்த என்ன தொழில் பண்ணுவாங்க? கட்டடக்கலை செய்வாங்க. அப்புறம் இரும்பு, ஜன்னல், மணல், ஜல்லி, கருங்கல் இந்த மாதிரி இடத்திற்கு இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் சிறந்த ஒரு பலனை தரும். ரியல் எஸ்டேட் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுமாரி உயர்கல்வி அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். கல்வித்துறையில் மேம்பாடு தரக்கூடிய வழக்கறிஞர், காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் அதிகாரம் பெற்றவர்கள். அப்போ செவ்வாயுடைய அதிகாரம் சிறந்த ஒரு பலனை அவங்களுக்கு மேல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, மேன்மை அடையக்கூடியது இருக்கும். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ விவசாய பணிகள் சிறந்திருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். ஏறுமுனை இருந்தால் தான் பாருமுனை அப்படிங்கிற மாதிரி ஏறுமுனை சிறப்பாக இருக்கணும்னா விவசாயத்துக்கு வேண்டிய பணிகள் சிறப்பாக நடக்கணும். விவசாயம் நல்லா நடக்கணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல மழை பெய்யணும், அதுக்கான சூழ்நிலை இருக்கணும். அப்போ செல்வ செழிப்புகள் விவசாயிகள்கிட்ட இருக்கணும், நல்ல ஈல்டு வரணும், நல்ல காலங்களில் மழை பெஞ்சு விதை விதைக்கணும். இதற்கான வாய்ப்புகள் குரோதி வருடம் உண்டா? குறிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும்? மேசராசிக்கு சௌக்கியமான எல்லா விதத்திலையும் சௌக்கியம் அடையக்கூடியதாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதில் மாற்றமே இல்லை. ஆக நம்ம செய்ய வேண்டிய பொருள்கள் நம்ம என்ன பண்ணணும்? இந்த வருடம் நமக்கு சேமிப்பு அதிகமாக இருக்குமா, செலவு அதிகமாக இருக்குமா? செலவும் சேமிப்பும் சமபலம் பெறக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் பல சுபகாரியங்கள் நடக்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு பிரமாதமானதான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. எனவே இந்த தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி சுகபரங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வியை கேட்பீங்க.
சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அது ஒரு பெரிய பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய லெவலில் உடல் ரீதியாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த மாதிரியான திசைகள் நடக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை நடந்தால் அது நடக்கும் அப்படின்னு. அதுமாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறதையும் பார்த்துங்க. அவளுக்கு ராகு தசை நடக்கக்கூடிய காலத்தில் ஒரு பீக் கொடுக்கும். அதேமாதிரி உத்தர நட்சத்திரம் முதலாவது பாதம் மேஷராசியாக இருக்கிறவங்களுக்கும் கூட ராகு தசை சிறப்பான ஒரு பலனை தரும். ஆக அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா இல்லையான்னு உங்களோட ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த ஜனன ஜாதக, அதாவது உங்களுடைய பர்த் சார்ட், உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கான அந்த திசைகள்லாம் சௌக்கியமாக இருந்ததுன்னா குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய பலன்கள் இன்னும் மேம்படுமே வழிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இந்த குரோதினாலே பயந்துக்கிறாங்க. குரோதம் இருக்குமா, குரோதி வந்து ரொம்ப பசி திண்டாட்டம் வருமா, பசி பட்டினிகள் வருமா அப்படிங்கிற ஒரு பயங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இதே 60 வருடத்துக்கு முன்பாகவும் அதற்கு முன்பாக 60 வருடங்கும்போது எவ்ரி 60 இயர்ஸ் வந்து இந்த குரோதி வருடம் வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அந்த வந்துகிட்டே இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலைகள் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இல்லை, ஒவ்வொரு கால சுழற்சிகள் அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரம் மாறிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரியான அமைப்புகள் உள்ளவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிட்டு இப்போ உள்ள தசாபக்திகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு வாழ்க்கையை சீரமைச்சிங்கன்னா இந்த வருடம் மட்டும் இல்லை, எந்த வருடமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.